வணக்கம். பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்குரிய செய்திகளோடு உங்களை இந்த அதிகாலை வேளையில் சந்திக்கிறேன். இலங்கையில் ஞாயிற்றுக்கிழமை, உலகம் முழுவதும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள். அதிலும் குறிப்பாக இலங்கையை பொறுத்தவரையில் ஞாயிற்றுக்கிழமை என்று வரும்போது நாடு முழுக்க வீட்டிலே அடங்கியிருக்கும். அந்த நாளில் நாடு முழுவதும் திடீரென்று மின்தடை. நாடு முழுவதும் மின்தடை என்பது இலங்கையை பொறுத்தவரையில் புதிய விடயமோ இல்லாவிட்டால் இலங்கை மக்களுக்கு பழக்கமானதல்லவோ கிடையாது. ஆனால் ஒரு சில மாதங்களுக்கு பிறகு இப்படி திடீரென்று ஒரு மின்தடை, அதுவும் முற்கூட்டி அறிவித்தல் இல்லாவிட்டால் எதிர்பார்க்க எதுவும் இல்லாமல் இடம்பெற்ற மின்தடை அந்த காரணத்தால் கொஞ்சம் மக்கள் குழம்பி போயிருக்க இரண்டு பக்கங்களிலிருந்து வேறு வேறு விதமான அறிக்கைகள் வெளிவருகின்றன. முதலில் வலுசக்தி அமைச்சு பக்கம் இருந்து குரங்குகளின் சேட்டை காரணமாக இந்த மின்தடை ஏற்பட்டதாக சொல்லப்பட்டது. ஆனால் இலங்கை மின்சார சபையோ இந்த மின் குழப்பம் ஏற்பட்ட இடத்தை சரியாக சொன்னார்கள். அமைச்சர் சொன்னது போல Panadura பகுதியில் இடம்பெற்றது என்று. ஆனால் இந்த மின்தடையை சீராக்கி மின் விநியோகத்தை மீண்டும் வழமைக்கு கொண்டு வர சில மணித்தியாலங்கள் எடுக்கும். ஆனால் அமைச்சர் சொன்ன காரணத்தை அவர்கள் உறுதிப்படுத்தவில்லை. எனவே இந்த குழப்பம் மக்கள் மத்தியில் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்று மின் விநியோகம் மீண்டும் வழமைக்கு நாட்டின் அனைத்து பகுதிகளுக்கும் திரும்பிய பிறகும் இதுவரைக்கும் மின்சார சபை இந்த குரங்குகளின் காரணமாகத்தான் இந்த மின்தடை ஏற்பட்டது என்பதை உறுதிப்படுத்தவில்லை. எனவே இது உண்மையாக ஆரம்பத்திலே அமைச்சர் குமார் ஜெயக்கொடி அவர்கள் சொன்னது போல குரங்கு சேட்டைகள் காரணமாக இடம்பெற்ற விடயமா இல்லாவிட்டால் குரங்குகளின் சதியா என்ற கேள்வி வருகிறது. இதில் குரங்குகள் என்ற இடத்தில் யாரை போட வேண்டும், எப்படி போட வேண்டும் என்று நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். இந்த விடயம் ஒரு குழப்பத்தில் இருந்தாலும் இப்பொழுது மின் சீராக விநியோகம் நடந்து கொண்டிருக்கிறது. அதே வேளையிலே நீர் பாவனை தடையும் ஏற்படலாம் என்று சொல்லி பல்வேறு எதிர்வு கூறல்கள் இருந்தன. இதன் பின்னால் நாங்கள் பல்வேறு செய்திகளை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு செய்தி, ஒரு விடயம் எங்களுக்கு கிடைத்தால் அதன் உண்மைத்தன்மை என்பது ஒரு பக்கம் இருக்க, அந்த செய்தியின் பின்னணிகள் பற்றி நாங்கள் பல்வேறு விடயங்களை பற்றி அலசி ஆராய வேண்டும் என்பது பொதுவான விடயம், குறிப்பாக இலங்கை போன்ற நாடுகள். இந்த விடயம் தான் அன்று பிரதான விடயமாக இங்கே இருக்க, இரண்டாவது முக்கியமான விடயமாக மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு வழங்கப்பட்ட வீட்டை பற்றி மீண்டும் மீண்டும் பேசப்பட்டு வரும் விடயம். அநேகமாக ஆரம்பிக்கின்ற புதிய வாரம் இந்த திங்கட்கிழமை முதல் இடம்பெறுகின்ற இந்த நாட்கள் ஒரு சில நாட்களில் ஏதாவது ஒரு முக்கியமான விடயம் ஒன்று இது பற்றி நடக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த செய்திகளில் அதை பற்றியும் பார்க்கலாம். இதேவேளை இன்றைய செய்திகள் பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை என்று வரும்போது முக்கியமான செய்திகள் என்று பெரிய அளவு செய்திகள் வருவது கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை என்று வரும்போது அந்த வாரம் இடம்பெற்ற நிகழ்வுகளின் தாக்கங்கள் இல்லாவிட்டால் ஏதாவது பிரதிபலிப்புகள் தான் செய்திகளாக வரும். இந்த மின்தடை இன்றைய நாளில் வந்து செய்திகளை முழுக்க முழுக்க ஆக்கிரமித்துக் கொண்டது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மின்தடையோடு சேர்த்து நாங்கள் முன்பு இந்த மின்தடை வந்ததற்கான காரணங்கள், இனி மீண்டும் இவ்வாறு ஏற்படக்கூடுமா, அதுபோல இது பற்றிய விசாரணைகளை மேற்கொள்வதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்திருக்கிறது என்று பல்வேறு விடயங்களை பற்றி செல்லும் போது தேர்தல்கள் பற்றிய விடயமும் எங்கள் கண் முன்னால் வந்து போகும் இல்லையா?
உள்ளூராட்சி சபை தேர்தல், மாகாண சபை தேர்தல், இரண்டு தேர்தல்கள் இடம்பெற வேண்டியிருக்கிறது. அந்த இரண்டையும் விரைவாக தாங்கள் நடத்தி முடிப்போம் என்று இந்த அரசாங்கம் பதவியேற்க முதல் சொல்லியிருந்தது. என்றாலும் பல்வேறு காரணங்களால் இது தள்ளி போடப்பட்டுக் கொண்டிருக்க உள்ளூராட்சி சபை தேர்தல் திருத்த சட்டம் மூலம் நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டது. என்றாலும் நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் தன்னுடைய ஆலோசனை தீர்ப்பு போன்ற விடயங்களை சபாநாயகருக்கும் நாடாளுமன்றத்துக்கு தெரிவித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த விடயங்கள் பேச பற்றி பேசப்படும் போது தேர்தல் தள்ளி போடப்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக கருதப்படுகிறது. செய்திகளுக்குள்ளே செல்ல முதல் ஒரு இரங்கல், ஒரு அஞ்சலி ஒன்றை தெரிவிக்க வேண்டியிருக்கிறது. எங்கள் ஊடக பரப்பிலே தலை சிறந்த மனிதர்களில் ஒருவர், அண்மைக்கால இளையவர்கள் பல பேருக்கு ஆதர்சமாக விளங்கிய ஒருவர், மூத்த ஊடகவியலாளர் ராஜநாயகம் பாரதி, இல்லாவிட்டால் எங்களால் அன்போடு பாரதி அண்ணா என்று அழைக்கப்படக்கூடிய ஒருவர், தினக்குரல் பாரதி என்றால் இலங்கையை பொறுத்தவரையில் மட்டுமல்ல உலகளாவிய ரீதியில் வாழும் தமிழ் பேசும் மக்கள் மத்தியிலும் அறியப்பட்ட ஒருவர் எங்கள் அன்புக்குரிய பாரதி அண்ணா நோய்வாய்ப்பட்டு யாழ்ப்பாணத்தில் காலமாகி இருக்கின்றார். ஞாயிற்றுக்கிழமை ஒன்பதாம் தேதி அவரது பிரிவு பற்றிய செய்தி எங்களுக்கு கிடைத்திருந்தது. இறுதியாக யாழ் பிராந்திய வீரகேசரி பத்திரிகையின் பொறுப்பாசிரியராக கடமையாற்றி வந்திருந்தார். இன்முகம் கொண்டு இளைஞர்கள் பல பேரை தட்டி தூக்கி ஆதரவு தெரிவித்த மிக முக்கியமான தமிழ் தேசியத்தை நேசித்த மக்களையும் மனிதாபிமானத்தையும் ஊடக அறத்தையும் மிகச் சிறப்பான முறையில் கொண்டு சென்ற ஒரு நல்ல மனிதர். அவருக்கு எங்களது ஆழ்ந்த அஞ்சலிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இலங்கையில் மின்தடை நீண்ட காலமாக எங்களுக்கு மின்தடை நாளாந்தம் இருந்து வந்தது. தொடர்ச்சியாக விட்டு விட்டு மின்சாரம் வழங்கப்பட்ட கதைகள் இருந்தன. இந்த மின்தடையின் காரணமாகத்தான் அறவழி போராட்டமாக அறகலைய முதலில் மெழுகுதிரி போராட்டமாக கொழும்பிலே ஆரம்பித்து கொழும்பின் புறநகர் பகுதிக்கு சென்று மறுபடி கொழும்பின் மையப்பகுதியிலே மையம் கொண்டது என்பது வரலாறு. மிக நீண்ட காலமாக இந்த மின்தடைகள் எங்களுக்கு பழக்கப்பட்டது. ஆனால் ரொட்டேஷன் அடிப்படையில், சுழற்சி அடிப்படையில் மின்சார தடை பல்வேறு இடங்களில் கட்டங்கட்டமாக வழங்கப்பட்டுக் கொண்டிருந்தது. மின்சாரம் வருவதும் போவதும் எங்களுக்கு வழக்கம். அதேவேளை நாடளாவிய ரீதிய மின்சார தடை ஏற்பட்டால் எங்களுக்கு இரண்டு விடயங்கள் தெரிய வரும். ஒன்று, ஏதோ தொழிற்சங்க போராட்டம் காரணமாக இடம்பெற்ற சதி, இல்லாவிட்டால் யாரோ ஒரு சிலர், ஒரு தொழிற்சங்க பிரிவினர் ஒரு மின்சார தொழிற்சங்க போராட்டம் ஒன்றை முன்னெடுக்கப் போகின்றார்கள் என்பதற்கான சங்கூதல் தான் இது. இல்லாவிட்டால் வேண்டுமென்றே ஒரு குறிப்பிட்ட அரசாங்கத்துக்கு எதிராக திட்டமிட்டு செயற்படுகின்ற குழுவினர் மூலமாக மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு ஆரம்பம் இது. இல்லாவிட்டால் அரசாங்கம் ஏதோ ஒரு செய்தியை எங்களிடமிருந்து மறைக்கிறது, எரிபொருள் தட்டுப்பாடோ இல்லாவிட்டால் மின்சாரத்தை தொடர்ச்சியாக வழங்க முடியாமல் இருக்கின்ற சிக்கலோ ஏற்பட்டிருக்கிறது என்று பொருள். அப்படியான விடயங்கள் பொதுவாக வழக்கமான விடயம். இன்றைய நாளில் திடீரென்று காலை பதினோரு மணி அளவில் இல்லாவிட்டால் பத்து முப்பது அளவில் முதலில் மின்சார தடை ஏற்பட்ட வேளையில், இது சாதாரணமான ஒரு மின்தடை, எங்கேயோ ஒரு சின்ன கோளாறு ஒன்று ஏற்பட்டிருக்கிறது, அது உடனடியாக திருத்தப்பட்டு மின்சாரம் வந்துவிடும் என்று பார்த்தால், மின்சார தடை ஏற்பட்டு முப்பது நிமிடங்களுக்கு மேலான பிறகு, கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு பிறகுதான் உத்தியோகபூர்வமான அறிவித்தல் இலங்கை மின்சார சபை மூலமாக வருகிறது. நாடு முழுவதும் மின்தடை ஏற்பட்டிருக்கிறது. திடீரென்று ஏற்பட்ட இந்த மின்தடையை பற்றிய உடனடியான திருத்த வேலை பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு சில மணத்தியாலங்கள் ஆகலாம் என்று சொல்லி முதலில் ஒரு தகவல். அதற்கு பிறகு வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி அவர்கள் தெரிவித்ததாக வலுசக்தி அமைச்சு பக்கம் இருந்து ஒரு செய்தி ஒன்று வெளிவருகிறது. Panadura பகுதியில் இரண்டு குரங்கு கூட்டங்களுக்கு இடையில், அதாவது குரங்குகளா வால் முளைத்த விலங்குகள், இலங்கையிலே பிரபலமான Monkey இல்லாவிட்டால் சிம்பன்சி என்று சொல்லப்படுகின்ற இந்த குரங்கு வகைகளுக்கு இடையில் இடம்பெற்ற மோதல் காரணமாக ஒரு குரங்கு இல்லாவிட்டால் சில குரங்குகள் Panadura யில் உள்ள துணை மின் நிலையம் மீது விழுந்ததன் காரணமாக, அங்கே இருந்த டிரான்ஸ்பார்மர் ஒன்றின் மீது, மின் பிறப்பாக்கி ஒன்றின் மீது ஒன்றின் மீது விழுந்ததன் காரணமாக இந்த மிகப்பெரிய மின் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதை இலங்கை மின்சார சபை தொடர்ந்து வந்த எந்த ஒரு அறிவித்தலிலும் உறுதிப்படுத்தவில்லை. ஆனால் Panadura பகுதியில் ஏதோ ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றது, இப்போது அதன் திருத்தப் பணிகள் இடம்பெற்றுக் கொண்டு வருகின்றன என்று சொல்லி குறிப்பிடப்பட்டது. அடிக்கடி மின்தடை ஏற்படுகின்ற இலங்கை போன்ற நாட்டிலே நேஷன் வைட் blackout என்று சொல்லப்படுகிற நாடு முழுவதுமான மின்தடை இறுதியாக ஏற்பட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் மாதம். எனவே ஒன்றரை மாதங்களுக்கு பிறகு இன்றைய நாளில் ஒரு மின்தடை ஒன்று இப்படி நாடளாவிய ரீதியில் ஏற்பட்டது. இதற்கு முதலும் பல தடவைகள் இவ்வாறு நாடு முழுவதும் திடீரென மின்தடை ஏற்பட்டிருந்தது. பல இடங்களில் அது மின்னல் விழுந்து, இல்லாவிட்டால் மரங்கள் எங்கேயாவது முறிந்து விழுந்து, காட்டு பாதையில் யானைகள் கூட மின்தடை ஏற்படுத்தி இருக்கின்றன. இப்படியான விடயங்கள் நடந்தன. இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகள் மூலமாக மின்தடைகள் ஏற்பட்ட காலமும் கடந்த காலங்கள், அதாவது ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்துக்கு முதல் பல தடவைகள் இடம்பெற்றன. ரணில் விக்ரமசிங்க ஆட்சிக்கு வந்த பிறகும் இந்த மின் கட்டண உயர்வு பற்றிய பேச்சுக்கள் இருந்த வேளையில் தொழிற்சங்க நடவடிக்கைகள் மூலமாக இவ்வாறு இரண்டு மூன்று தடவைகள் முயற்சி செய்யப்பட்டு பின்னர் அது முறியடிக்கப்பட்ட கதைகள் எல்லாம் இருந்தன. அண்மையில் இந்த மின் கட்டண குறைப்பு பற்றி பேசப்பட்டு அதற்கும் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அனுமதி வழங்கி பின்னர் அந்த விடயம் அப்படியே மறக்கடிக்கப்பட்டது போல இருக்கிறது. ஆனால் மின்சார தொழிற்சங்கங்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருவதாகவும் முதலில் தங்களுக்கான சம்பள அதிகரிப்பு போன்ற விடயங்கள் பற்றி பேசப்பட்டு வந்தது பற்றியும் சொல்லப்பட்டிருந்தது. எனவே இதுதான் இதற்கான முக்கியமான காரணமாக இருக்கலாமோ என்ற கேள்விதான் ஆரம்பத்திலே எழுந்திருந்தது. ஆனால் குரங்குகள் காரணமாக இந்த சம்பவம் இடம்பெற்றதை இலங்கை மின்சார சபையின் அறிவித்தல் இன்னும் உறுதிப்படுத்தாத நிலையில் உலகம் முழுவதும் இது இப்பொழுது பேசப்படும். இலங்கை இப்பொழுது ட்ரெண்டிங் ஆகி இருக்கிறது. இலங்கை என்பதை விட ஸ்ரீலங்கா Monkey, ஸ்ரீலங்கை குரங்குகள் இப்பொழுது ட்ரெண்டிங் ஆகி இருக்கிறது. Monkey blackout என்று பெயர் வைத்து பிபிசி, அல் ஜசீரா, சீன தொலைக்காட்சிகள், சீனாவின் பல்வேறு செய்தி சேவைகள் மட்டுமில்லாமல் அமெரிக்க, பிரித்தானிய, ஐரோப்பிய, இந்திய செய்தி சேவைகள் எல்லாம் எடுத்து தள்ளிவிட்டன. தொலைக்காட்சிகளிலும் பல்வேறு காணொலிகள் எல்லாம் பதிவாகிவிட்டன. குரங்குகள் காரணமாக இலங்கையிலே மின்தடை ஏற்பட்டது. இதிலே மக்கள் அதிருப்தி அடைய வேண்டிய விடயம் என்ன? வழமையாக நடப்பதுதானே. இந்த புதிய அரசாங்கத்தின் மீதான விமர்சனங்களாக இது பயன்படுத்தப்படுகிறது என்று ஒரு சிலருக்கு அதிருப்தி. இதுல இருக்கின்ற மிக முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னால், காலாகாலமாக இப்படியான மின்தடைகள் ஏற்படும் போது பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டாலும் ஒரு உப மின் நிலையத்தில் இல்லாவிட்டால் துணை மின் நிலையம் ஒன்றில் ஒரு குரங்கு விழுந்ததன் காரணமாக அந்த குரங்கு விழுந்து இறந்து போயிருக்கிறது, பரிதாபம். அந்த குரங்குக்கு என்ன காலமோ அப்படியான ஒரு சம்பவம் மூலமாக நாடு முழுவதும் மின்தடை ஏற்படுகிறது என்று சொன்னால் அதில் எங்களுடைய அடிப்படை தொழில்நுட்பமே படுபிடையாக இருக்கிறது என்று தானே அர்த்தம்.
நேஷனல் கிரிட் என்று சொல்லப்படுகின்ற நாடு முழுவதற்குமான மின்சார கட்டமைப்பு ஒன்று இருக்கு. அந்த கட்டமைப்போடு பல்வேறு அமைப்புகள் ஒன்றாக இணைந்து செயற்படுகின்றன. அதில் நுரைச்சோலை மின் நிலையம் இருக்கலாம், இன்னும் அனல் மின் நிலையங்கள் இருக்கலாம், அதுபோல நீர் மின் உற்பத்தி நிலையங்கள் பலவற்றின் தொடர்பு இருக்கலாம். இன்று நாடு முழுவதும் இந்த மின்தடை ஒரு சில மணத்தியாலங்கள் இருந்ததன் காரணமாக அம்பேத்தலை நீர் சுத்திகரிப்பு நிலையம், இன்னும் நாடு முழுவதும் நீர் விநியோகிக்கின்ற பல்வேறு குடிநீர் விநியோகிக்கின்ற பல்வேறு இடங்கள், வைத்தியசாலைகள் பல செயலிழந்து போயிருந்தன. பல்வேறு இடங்களில் மின் பிறப்பாக்கிகள், இந்த ஜெனரேட்டர்ஸ் அடிக்கடி பயன்படுத்தப்படாதன் காரணமாக திடீரென்று இது பயன்படுத்தப்பட்டதன் காரணமாக ஏற்பட்ட விபத்துகள் ஒரு சிலவும் பதிவாகியிருந்தன. இந்த நாளில் மின் பிறப்பாக்கியின் மூலமாக வெடிவான வாயுவை சுவாசித்ததன் மூலமாக நான்கு பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியிருந்தது. இந்த விடயங்கள் எல்லாம் சரி, சிறு விடயங்கள் என்று சொல்லி தள்ளி வைப்போமே. நாட்டுக்கு மின்சார தேவை என்பது மிக பிரதானமான விடயம். அது சதி மூலமாக எங்கேயோ குழப்பப்பட்டதோ என்ற கேள்வி வருகிறது. இப்போதுதான் அடிக்கடி பேசப்படுகின்ற ஒரு விடயம் டீப் ஸ்டேட் என்பது. இந்த டீப் ஸ்டேட் என்னவென்று சொன்னால் ஆழ ஊடுருவி இருக்கின்ற முன்னைய அரசாங்கங்களின் தாக்கங்கள். அதை ஒரு அரசாங்க மாஃபியா என்று நாங்கள் சொல்லலாமா, அரசியல் மாஃபியா என்று சொல்லலாமா என்பதை நாங்கள் தீர்மானிக்க வேண்டும். அதாவது காலாகாலமாக ஒரு அரசியல் கட்டமைப்பின் கீழே வந்த நீண்டகால அரசாங்கங்களின் அடிப்படையில் பணியாற்றிய பல பேரும் இந்த புதிய அரசாங்கத்தை தொழிற்பட விடாமல் செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்ற விடயம். இதன் காரணமாகத்தான் இப்போதைய அரசாங்கமும் சில அரசியல் நியமனங்களை மேற்கொள்கிறது என்று அதற்கான காரணங்களையும் பல பேர் தேடிக்கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் நாங்கள் தனியாக அலச வேண்டிய விடயம். முதலில் இன்றைய இந்த மின்சார தடை பற்றி பேசுவோமாக இருந்தால் இந்த மின்சார தடையின் பல்வேறு பின்னணி விடயங்களை பற்றி பேச இருக்கிறது. இந்த அரசாங்கம் திடீரென்று மேற்கொண்ட சில முக்கியமான நடவடிக்கைகள், இதுபோல அதானி உடனான இந்த புதுப்பிக்கத்தக்க சக்தி பிறப்பாக்கி போன்ற விடயங்கள் பற்றி செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தம் இடை இடைநிறுத்தப்படும் என்று முன்னர் இந்த அரசாங்கம் அறிவித்தது. இல்லாவிட்டால் அரசாங்கமாக மாற முதல் அறிவித்தது. பின்னர் இல்லை, அதானியுடனான ஒப்பந்தம் ரத்து செய்யப்படவில்லை என்று குறிப்பிட்டது. இனி செய்து கொள்ளப்பட இருப்பதாக சொல்லப்படுவது. அண்மையில் வெளியிடப்பட்ட இலங்கை மின்சார சபை யாருக்கு விற்பனை செய்யப்படாது என்று சொல்லி குறிப்பிடப்பட்ட விடயம். இதுபோல அரசாங்கங்கள் அரசாங்கத்துக்குள்ளே இருக்கின்ற அமைப்புகளுக்குள்ளேயே இந்த இலங்கை மின்சார சபையில் மேற்கொள்ளப்படுகின்ற சீராக்க நடவடிக்கைகள் பற்றி எழுந்திருக்கின்ற கருத்து மோதல்கள் போன்ற பல்வேறு விடயங்களை பல பேர் காரணமாக சொல்கிறார்.
குரங்குதான் இந்த மின் துண்டிப்புக்கான காரணம் என்று சொல்லி குறிப்பிட்ட அமைச்சர், இவர் ஒரு பொறியியலாளரும் கூட, வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி இன்னும் ஒரு விடயத்தையும் அழுத்தமாக குறிப்பிட்டிருக்கின்றார் தன்னுடைய ஊடக அறிக்கையிலே. தேசிய மின்சார அமைப்பின் சமநிலையை பேணுவதற்கு கடந்த காலங்களில் எந்த திட்டமும் செயல்படுத்தப்படவில்லை என்று முன்னைய அரசாங்கங்களை அவர் குற்றம் சுமத்தியிருக்கிறார். முன்னைய அரசாங்கங்களின் திட்டமிடல் இல்லாமையும் தொலைநோக்கு பார்வையுமற்ற வேறு திட்டமும் தான் இந்த மின் தடைக்கான காரணங்களாக அமைந்திருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தேசிய மின்சார அமைப்பின் ஸ்திரத்தன்மையை பராமரிப்பதில் கடந்த கால அரசாங்கங்கள் உரிய கவனத்தை செலுத்தவில்லை என்றும் அவர் குற்றம் சுமத்தியிருக்கின்றார். தொழில்நுட்பங்களை பற்றிய புரிதல் இல்லாத தவறான வழிகாட்டுதலும் இந்த நிலைமைக்கான காரணம் என்றும் குறிப்பிட்டு அவருடைய அமைச்சின் கடித தலைப்பிலே வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஆனால் இதுவரை வெளியான உத்தியோகபூர்வமான தகவல்களை நாங்கள் பார்ப்பது முக்கியமானது. மின் விநியோகம் வழமைக்கு திரும்ப நான்கு ஐந்து மணத்தியாலங்கள் எடுக்க முதலில் மூன்று மணத்தியாலங்களுக்கு பிறகு ஒரு அறிவித்தல் ஒன்று வெளியானது. கொழும்பின் தேசிய வைத்தியசாலை பகுதி மற்றும் பிரதான சில வைத்தியசாலைகளுக்கும் நீர் மின் உற்பத்தி நிலையங்களுக்கும், அதுபோல சபுகஸ்கந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம், கொலன்னாவை இடங்கள் போன்ற இடங்களுக்கு மின்சாரம் முதலில் வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. அதற்கு பிறகு படிப்படியாக வழமைக்கு வரும் என்று சொல்லி திரும்புகின்ற நேரத்தில் ஐந்து மணித்தியாலங்களுக்கு பிறகு, அதாவது நான்கு மணி அளவில் நாட்டின் அறுபது வீதமான இடங்களுக்கு மின்சார விநியோகம் வழமைக்கு திரும்பி இருப்பதாக சொல்லப்பட்டது. பின்னர் ஐந்து மணி அளவில் இந்த மின் விநியோகமானது எண்பது வீதமான இடங்களுக்கு வழங்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. ஆறு முப்பது, அதாவது மின் துண்டிப்பு இடம்பெற்று கிட்டத்தட்ட ஏழரை மணித்தியாலங்களுக்கு பிறகு நாடு முழுவதும் மின் விநியோகம் வழமைக்கு திரும்பியதாக அறிவிக்கப்பட்டது. Panadura உபமின் நிலையத்தில் உள்ள மின் கட்டமைப்பில் குரங்கு ஒன்று மோதியதால் நாடு முழுவதும் மின்தடை ஏற்பட்டதாக எரிசக்தி அமைச்சர் அறிவித்தது பற்றி தேசிய செய்திகள் கூட இவ்வாறு தெரிவித்திருக்க, இலங்கை மின்சார சபையானது இன்று வெளியிட்ட இறுதி அறிக்கையின் அடிப்படையில் நாடளாவிய ரீதியில் இன்றைய நாளில் ஏற்பட்ட இந்த மின்சார விநியோக தடைக்கான காரணத்தை கண்டறிவதற்கு விசேட விசாரணை நடத்தப்படுவது அறிவித்திருக்கிறது. அதற்கு பிறகு இந்த இரவு எட்டு மணி அளவில் மீண்டும் மின் தடை ஒரு சில இடங்களில் பதிவானதாக செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. இதன் விவரங்களை ஆராய்ந்த வேளையில் நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையத்தில் உள்ள மூன்று மின் உற்பத்தி இயந்திரங்கள் திடீரென்று செயலிழந்ததன் காரணமாக சில இடங்களில் மின்சார தடை ஏற்பட்டதாகவும் அந்த விநியோகங்களை அவசர அவசரமாக தாங்கள் சரியா சரிப்படுத்தி வருவதாகவும் உடனடியாக இலங்கை மின்சார சபை அறிவித்திருந்தது. சில மாதங்களுக்கு பிறகு நாடு முழுவதும் மின்தடை ஏற்பட்டதன் காரணமாக இந்த திடீர் மின்தடை பல மணித்தியாலங்கள் நீடித்ததன் காரணமாகவே இந்த அனல் மின் நிலைய பிறப்பாக்கத்திலும் ஏதாவது தடைகள் ஏற்பட்டிருக்கலாம் என்று பொறியியலாளர்கள் சந்தேகிப்பதாகவும் அது பற்றிய உடனடி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் பிறகு மின்சார சபை அறிவித்தது. எனவே இந்த விடயம் நிச்சயமாக பேசப்படுகின்ற ஒரு விடயமாக கட்டாயமாக விசாரிக்கப்பட்டு இதன் பிழைகள் சரியான முறையில் கண்டறிந்து மீண்டும் ஒரு தடவை இப்படி ஒரு சிறு பாதிப்பு நாடு முழுவதும் மின்தடை ஏற்படுகின்ற அளவுக்கு மாற்றக்கூடாது என்ற அடிப்படையிலான உடனடி மீள்கட்டுமான பணிகள் இடம்பெறும் என்று சொல்லி கருதப்படுகிறது. இப்படி இருக்கும்போது கடந்த காலங்களில் ஏற்பட்ட மின்தடைகளுக்கான பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டது. அதுபோல குரங்குகளை காரணம் காட்டி தெங்கு உற்பத்தியின் பாதிப்பு போன்ற விடயங்களுக்கு சொல்லப்பட்டது. சீனாவுக்கு குரங்கு ஏற்றுமதி பற்றி பேசப்பட்டு கடந்த கால அரசாங்கத்தில் பின்னர் அது நிறுத்தப்பட்டது. இப்போது மீண்டும் குரங்குகள் அதிகரித்திருக்கின்றன, குரங்கு சேட்டை கூடிவிட்டது என்ற அடிப்படையில் குரங்குகளை சீனாவுக்கு மறுபடி ஏற்றுமதி செய்கின்ற நடவடிக்கைகள் இடம்பெறப் போகிறதா என்று பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கின்றன. இந்த வேடிக்கைகளுக்கும் குறைவில்லாமல் இருந்தது. ஒரு பக்கம் உலகம் முழுவதும் இந்த Monkey blackout என்பது ட்ரெண்டிங்காக, இலங்கையை பொறுத்தவரையில் இந்த குரங்குகள் யார்? அதுபோல ரட்ட அனுரட்டை என்பது பிரபலமான கோஷமாக அமைந்திருந்தது ஜனாதிபதி ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு ஜனாதிபதி தேர்தல் காலத்தில். இன்று ரட்ட அந்துரட்டை என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று பரப்பப்பட்டது சமூக வலைத்தளங்களில், ஒரு ஹேஷ்டேக். அதாவது அந்துர என்று சொல்லப்படுவது இருள், அனுரட்ட என்று இருந்து இப்பொழுது அந்துரட்ட என்று சொல்லி மாறி இருக்கிறது, இருளுக்குள்ளே என்று சொல்லி சொல்லப்பட்ட ஒரு விடயம் ஒன்று வெளியாகி இருந்தது. அதே வேளையிலே பல பேர் உண்மையில் இந்த அரசாங்கத்தில் ஏற்படுகின்ற சின்ன சின்ன குளறுபடிகள் குழப்பங்களையும் பெரிதாக காண்பிக்கின்றார்கள் பல பேர் என்று சொல்கின்ற விடயமாக அமைந்திருக்கிறது. சிறிய பிழைகளை கூட பெரிய விமர்சனங்களாக மாற்றுகின்றார்கள் என்று சொல்லப்படுகின்ற விடயம். அதற்கான காரணத்தை நான் சொல்கின்றேன். இந்த அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய அதீத நம்பிக்கை காரணம் அவர்கள் சொன்ன விடயங்கள் அவ்வாறு.
வானத்திலிருந்து நிலவையும் சூரியனையும் கொண்டு வரவோம் என்று சொல்வதை தவிர மற்ற எல்லா விடயங்களையும் சொல்லி முடித்திருந்தார்கள். இப்படி எனும் போது அனைத்து முடியும், தாங்கள் வந்தால் நாட்டிலே பாலும் தேனும் ஓடும் என்பதுபடியாகத்தான் அவர்களது விமர்சனங்களும் அவர்கள் சொன்ன விடயங்களும் அமைந்திருந்தது. எனவே சின்ன சின்ன ஏமாற்றங்கள் ஏற்படும் போதும் மக்கள் அதை பெரிய குறையாக தாங்கிக் கொள்கின்றார்கள். தேங்காய், உப்பு, அரிசி போன்ற விடயங்கள், முட்டை போன்ற விடயங்களில் ஆரம்பித்து இப்போது இந்த மின்சார தடை வரை வந்திருக்கிறது. ஆனால் இந்த மின்சார தடைக்கு நேரடியாக இந்த அரசாங்கத்தின் கொள்கையோ இல்லாவிட்டால் அரசாங்கம் தான் காரணமோ என்று சொல்ல முடியாது. ஆனால் இது ஆரம்பத்தின் சில முக்கியமான விடயங்களுக்கான அறிகுறியாக அமைந்து விடுமோ என்பதுதான் மக்கள் மத்தியில் உள்ள ஒரு பெரும் பயமாக இருக்கிறது. அதுபோல அமைச்சர் ஒரு விடயத்தை சொல்ல அதை மின்சார சபை இதுவரை ஏற்றுக்கொள்ளாமல் தாங்கள் விசேட விசாரணைகளை ஆரம்பிப்பதாக சொல்ல இதுவும் பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ந்து வரும் நாட்களில் இது வெளியாகும் என்று சொல்லி கருதப்படுகின்ற விடையில் அடுத்த முக்கியமான விடயமாக இந்த இருளுக்குள்ளே இருக்கிற சில விடயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து தாங்கள் உரிய தண்டனைகளை பெற்றுக் கொடுப்போம் என்று சொல்லப்பட்ட விடயங்கள் அண்மைய நாட்களில் செய்திகளை ஆக்கிரமித்திருந்தன. லசந்த விக்ரமதுங்க, அத்தோடு சேர்த்து தமிழ் அரசியல் கைதிகள், இந்த சட்டவிரோத திஸ்ஸ விகாரை, தையிட்டி விகாரை போன்ற விடயங்களோடு சேர்த்து மஹிந்த ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்ட அந்த இல்லம், இல்லாவிட்டால் மஹிந்த ராஜபக்ச இப்பொழுது இருக்கின்ற அந்த இல்லம் அவரால் அவருக்கே வழங்கப்பட்டது. அதை மீள பெற்றுக் கொள்வோம் என்று சொல்லி அரசாங்கம் குறிப்பிடுவது, முடிந்தால் கடிதத்தை தாருங்கள் என்று மஹிந்த ராஜபக்ச சவால் விடுவது போன்ற விடயங்கள் இருக்க அநேகமாக இந்த வாரம் அவருக்கான கடிதம் ஒன்று உத்தியோகபூர்வமாக அனுப்பப்படும் என்று தெரிகிறது. ஆனால் இதில் இருக்கின்ற மிகப்பெரிய சட்ட சிக்கலை பற்றி நான் சொல்லியிருந்தேன். என்ன காரணத்தால் மஹிந்த ராஜபக்ச முடிந்தால் கடிதம் தாருங்கள் என்று சவால் விடுகிறார்? இந்த அரசாங்கம் இன்னும் வாயால் சொல்லிக் கொண்டிருக்கிறதே தவிர அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸவிடம் இது கேட்கப்பட்ட போது இனி மக்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், நாங்கள் சொல்லியாயிற்று, இனி போவது அவருடைய வேலை, கோட்டாபய போய்விட்டார், அப்படி இருக்கும்போது மஹிந்தவுக்கு போவதற்கு என்ன என்று சொல்லி அவர் கேள்வி எழுப்பியதை பற்றி சொல்லுகிறது. கடிதம் அனுப்ப முடியாத சட்ட சிக்கல் ஒன்று இருக்கிறது என்ற விடயத்தையும் சுட்டிக்காட்டுகிறது. குறிப்பாக இது ஒரு சட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் கொண்டு வரப்பட வேண்டியது. ஒரு பிரேரணை போல இதை ஏற்றுக்கொள்ளும்படியாக அனுப்பி வைக்கப்பட வேண்டியது முக்கியம். காரணம், பாரம்பரியத்தின் அடிப்படையில் உத்தியோகபூர்வமாக ஜனாதிபதிகள், முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான இல்லம் வழங்கப்பட்டிருக்க வேண்டும் என்று காலாகாலமாக கடைபிடிக்கப்பட்டு வரும் மரபின் அடிப்படையில் தான் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு மட்டுமல்ல, முன்பு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த சம்பந்தனுக்கும் வழங்கப்பட்டிருந்தது. சம்பந்தனுக்கான அந்த இல்லத்தை வழங்குவது நாடாளுமன்ற தீர்மானம் மூலமாக கொண்டு வரப்பட்டது. அப்படி இருக்கும்போது இந்த கடிதத்தை இப்போது வழங்குவதற்காக அரசாங்கம் தீர்மானித்திருப்பதாக தெரிகிறது. காரணம், இப்பொழுது மக்கள் மத்தியில் ஏற்பட்டுகின்ற ஒரு விதமான விசனம். ஏன்னா இது ஒலி வாங்கியடை பிடித்தால் சொல்லிக் கொடுக்கிறார்கள், கடிதங்களாக வழங்குகிறார்கள் இல்லை என்று. அந்த விடயம் இம்முறை இந்த வாரத்துக்குள் நடக்கலாம் என்று சொல்லி கருதப்படுகிறது. அப்படி இருக்கும்போது அதுபோல கடந்த காலங்களில் இந்த அறகலைய காலத்தில் இடம்பெற்ற வன்முறைகளின் போது அழிக்கப்பட்ட எரிக்கப்பட்ட வீடுகள் பற்றி பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டது இல்லையா? நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி இழப்பீடு வழங்கப்பட்டது. ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய ஆட்சி காலத்திலே வழங்கியிருந்தார். ஆனால் மருத்துவ தேவைகளுக்கும் ஏனைய அபிவிருத்தி விடயங்களுக்கும் அரசாங்கத்தின் கையில் காசு இல்லை என்று சொல்லப்பட்டு வந்தது. இன்றும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஜனாதிபதி பதவியை தக்க வைத்துக் கொள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவையும் மஹிந்த ராஜபக்சவையும் சூழ்ந்திருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க வழங்கிய அரசியல் லஞ்சம் தான் அந்த நூத்தி இருபத்தி ரெண்டு கோடி என்று சொல்லி இப்பொழுது குறிப்பிட்டு சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த இழப்பீட்டு தொகையை மறுபடி பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் அவர் குறிப்பிடுகின்றார், தன்னுடைய கட்சியின் ஆதரவாளர்களை பேரவாவியில் மூழ்கடிக்க செய்துவிட்டு தாம் நட்டயிட்டு சமுத்திரத்தில் நன்றாக நீந்தி குடித்திருக்கின்றார்கள் என்று விமர்சித்திருக்கின்றார் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ. நபர் ஒருவருக்கு இழப்பீட்டு தொகையாக இருபத்தைந்து லட்சம் ரூபாயை பெற்றுக்கொள்ள முடியும். இருப்பினும் நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐந்து லட்சம் முதல் தொள்ளாயிரத்து எண்பது லட்சம் வரை நஷ்ட ஈட்டை பெற்றிருக்கின்றார்கள் என்று அவர் குறிப்பிடுகின்றார். எனவே தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்ள ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கே பெற்றுக்கொண்ட லஞ்சம் இது என்று பகிரங்கமாக குற்றம் சுமத்தி இருக்கின்றார் அவர். இந்த விடயத்துக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இல்லாவிட்டால் அவரது முன்னாள் சகாக்கள் என்ன கருத்துக்களை இப்பொழுது ஆதாரமாக கொண்டு வரப்போகின்றார்கள் என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. மக்கள் மத்தியில் அது நிச்சயமாக விசனம் தரக்கூடிய ஒன்று. அதை மறுபடி இவர்களால் பறித்துக் கொள்ளவும் முடியாது. ஆனால் இதை லஞ்ச ஊழல் அடிப்படையிலான குற்றச்சாட்டாக பதிவு செய்து கொள்ள முடியுமா என்ற கேள்வி இப்பொழுது மக்கள் மத்தியில் இருக்கிறது. மக்கள் இந்த விடயத்தை கேட்க முதல் அரசாங்க தரப்பிலே ஒருவர் இது பற்றி சொல்லியிருக்கின்றார். தொழில் கல்வி பிரதி அமைச்சரான நளின் ஹேவகே இவ்வாறு நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அவர்களில் பல பேர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அவர்கள் இந்த வீடுகள் சொத்துக்கள் சேதமாக்கப்பட்டதாக குறிப்பிட்டு அரசாங்கத்திடமிருந்து பெரிய தொகையான நஷ்டஈடுகளை பெற்றுக் கொண்டார்கள். நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி. அவற்றை மீள அரசாங்கம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருக்கின்றார். அரசாங்கம் இப்போது இந்த நாட்டை பொறுப்பேற்று ஒரு அரசாங்கமாக பொறுப்பேற்று எழுபது நாட்களே கடந்திருக்கின்றன. மக்கள் இந்த அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை கொண்டுகிறார்கள். என்றாலும் ஒரு சிலர் அரசாங்கத்துக்கு எதிரான சூழ்ச்சிகளை மேற்கொண்டுள்ளார்கள். அதையெல்லாம் அரசாங்கம் தாண்டி வரும் என்ற நம்பிக்கை தெரிவிக்கின்றவர்தான் அரசாங்கம் உடனடியாக இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நஷ்ட ஈட்டை மீள பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். அரசாங்கம் இதற்கு செவி மடுக்குமா முடியுமா என்ற கேள்விகள் முக்கியமானது. காரணம், இந்த அரசாங்கம் சொல்லி வந்த பல்வேறு விடயங்களை இன்னும் செய்ய ஆரம்பிக்கவில்லை. லசந்த விக்ரமதுங்க உட்பட பல்வேறு ஊடகவியலாளர்களின் கொலைகளுக்கான நியாயங்கள் கற்பிக்கப்படும். கடந்த காலங்களில் இடம்பெற்ற பல்வேறு ஊழல்கள் இந்த அரசாங்கத்தின் மூலமாக வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்படும், உரியவர்கள் தண்டிக்கப்படுவார்கள், உகண்டாவிலிருந்து பணம் கொண்டு வரப்படும் என்றெல்லாம் பல்வேறு விடயங்கள் சொல்லப்பட்டன. இன்னும் அவை எவையும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்ற அடிப்படையில் அதை பற்றி மக்கள் தொடர்ச்சியாக அவதானித்துக் கொண்டு வருகின்றார்கள், கேள்விகளை எழுப்பியும் வருகின்றார்கள். பல்வேறு விமர்சனங்கள் விழுந்திருக்கும் சூழ்நிலையில் அதை உடனடியாக அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். அதற்கான ஒரு ஆரம்பமாக இந்த விடயம் அமையுமா என்பதைத்தான் அனைவரும் ஆர்வத்தோடும் ஒரு விதமான ஆதங்கத்தோடும் பார்த்துக் கொண்டிருக்கிறார். அதுவேளையிலே கிளிநொச்சிக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை விஜயம் மேற்கொண்டிருந்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கெஹலிய ரம்புக்வெல்லவை பற்றி கிண்டல் அடிக்க தவறவில்லை. அவர் சொன்னார், கெஹலிய ரம்புக்வெல்ல பெற்ற நஷ்டஈட்டை வைத்துக் கொண்டே கிளிநொச்சி மாவட்டம் முழுவதையும் யுத்தத்தால் ஏற்பட்ட பாதிக்கப்பட்ட பாதிப்புகளையும் அபிவிருத்தி செய்திருக்கலாம் என்று சொல்லி அவர் குறிப்பிடுகின்றார்.
கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை முன்னேற்றும் வகையில் அதை அபிவிருத்தி செய்கின்ற அடிப்படையில் கிளிநொச்சி ரயில் நிலையத்தையும் அவர் பார்வையிட்டிருந்தார். அதிலே பாதுகாப்பற்ற புகையிரத கடவைகள் நாடு முழுவதும் இருக்கிறது என்று பல்வேறு விடயங்களை பற்றி சொன்ன பிறகு அவர் அங்கே உரையாற்றும் போதுதான் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஐந்து லட்சம், ஏழு லட்சம், இறுதியாக பத்து லட்சம் என்பதுதான் அதிகப்படியான தொகையாக வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் கெஹலிய ரம்புக்வெல்ல பெற்றுக்கொண்ட கோடிக்கணக்கான தொகையை வைத்துக் கொண்டு அந்த மாவட்டத்தை அபிவிருத்தி செய்திருக்கலாம் என்று அவர் குறிப்பிட்டது இங்கே முக்கியமான ஒன்று. எனவே நாடாளுமன்றத்திலே மீண்டும் இது எதிரொலிக்கும். அப்போது இது பற்றிய இன்னும் பல்வேறு விடயங்கள் பேசப்படும் என்பது மட்டும் உறுதி. இந்த செய்தி தொகுப்பில் குறிப்பிட்ட விடயங்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் மற்றும் கேள்விகள் இருந்தால் அவற்றை முன்வையுங்கள். தொடர்ந்து வரும் நாட்களில் அவற்றையும் அவதானிப்போம். புதிய வாரம் உங்கள் அத்தனை பேருக்கு மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் நல்ல செய்திகளையும் கொண்டு வர வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டே இன்றும் திங்கட்கிழமை இரவு உங்களை நேரலை செய்திகள் வாயிலாக சந்திக்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.